Chennai இப்போ சிங்கப்பூர்ல. Chennai trading super mart.
எல்லாருக்கும் வணக்கம். நான் ரோபோ சங்கர் பேசுகிறேன். Asathal TV இது வெறும் பொழுதுபோக்கு சேனல் அல்ல, மக்களின் மனதை பழுது பார்க்கும் சேனல். தவறாம நம்ம Asathal டிவியை எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அசத்த போவது யாரு சீசன் 2.
அழகாக சொல்லுவாங்க, நீங்கள் குண்டா இருக்கலாம் அல்லது ஒல்லியாக இருக்கலாம், இல்லை ஏழையாக இருக்கலாம், இல்லை பணக்காரனாக இருக்கலாம், இல்லை சைவமாக இருக்கலாம், அசைவமாக இருக்கலாம், ஆனால் ஒரு மனசு நல்லா இருக்கா அப்படின்னு ஒரு விஷயம் கேட்பாங்க. ஏன்னா எவ்வளோ பளபளப்பாக மனசை வச்சுக்கிறியோ அந்த அளவுக்கு தான் சந்தோஷத்தை உள்ளே கொண்டு வரும்போது மனசு தாங்கிக்கிற அப்படின்வாங்க. அதுக்கு என்ன அப்படின்னா வரணும்ல, அதாவது சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் நண்பர்களாக்கி கொண்டீங்கன்னா துக்கத்தை தூக்கி எறிஞ்சிட்டு சொர்க்கத்தோட சொந்தம் கொண்டாடக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்ச்சி நம்ம மகிழ்ச்சி. அதுக்கு என்ன காரணம்னா நகைச்சுவைங்கிற ஒரு தாரக மந்திரத்தை எடுத்துக்கிட்டனால. குடும்பத்தில் நடக்கிற விஷயத்தை சாதாரணமாக சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம அன்றாட அனுபவிக்கிற விஷயத்தை சாதாரண சொல்லும்போது எல்லாரும் அனுபவப்பட்டது இருக்கும்ல, எல்லாரும் குடும்பத்துக்குள்ளேருந்து வந்தாலும் தான் அதான் தெரியும், வேற ஒன்றும் கிடையாது. காலையில் அவர் பெருமையாக சொல்லியிருக்கார், என் மனைவியும் என் பிஸ்னஸும் எனக்கு ஒன்று ஆகணும், நான் பண்ணுற பிஸ்னஸும் என் பொண்டாட்டி மாதிரி அப்படின்னு. அடடா அவ்வளோ நேசமாக நிறைய அடி வாங்கியிருக்கேன், பிஸ்னஸ் சொல்லும்போது பிஸ்னஸ் அடி வாங்கியிருக்கேன்னு சொல்லி அது மாதிரி தாரா. ஏன்னா ஒரு இன்னும் அன்றைக்கி பெருமையாக சொன்னார், என் மனைவியை கண்ணா பின்னான்னு திட்டுவேனையா, கண்ணா பின்னான்னு திட்டுவேன், அவங்க ஒன்றுமே சொல்ல மாட்டாங்களா, அவள் வீட்டில் இருந்தா தானே, வீட்டில் இருந்தா தானடியா அப்படின்னா என்ன அர்த்தம்? இவனா வீடு கதவை பூட்டிக்கிட்டு அவன் பாட்டுக்கு பின்னி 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 அப்படின்றது. இன்னும் சில வீட்டில் நீங்கள் பாருங்களேன், ஏதாச்சும் ஒரு வீட்டில் டிவி வால்யூம் சவுண்டாக இருந்துச்சுன்னா அடி வத்துக்கிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். அது இன்னும் நிறையா பேருக்கு தெரியாது. சில சைக்காலஜி இருக்குது, சில விஷயங்களை புரிஞ்சிக்கிறாமல் இருக்கும். ஒரு சில பின்னிக்கிட்டே இருப்பாங்க, பெல்ட்டு பூசை வாங்கியிருக்கான்னு அர்த்தம், வேற ஒன்றும் கிடையாது. ஆச்சரியமாக சொல்லிருக்கார், இந்த 6வது மாடியில் குடியிருக்கிறதுக்கு ஒவ்வொரு நிமிஷம் செத்து செத்து பிழைக்கிறேன், பயமாக இருக்குது. 6வது மாடியில் குடியிருக்கிறதுக்கு உனக்கு என்ன பயம் அப்படின்னு. என் மனைவி தூக்கி எறிஞ்சு பேசுகிறா அப்படின்னா என்ன அர்த்தம்? இவனுக்கு அந்த பயத்தில் இருக்கான், நம்மளை என்னைக்கு தூக்கி எறிய போகிறாளோ ஏது எறிய போகிறாளோன்னு பயத்தில் அது நடக்கும். அப்புறம் இன்னொரு இடத்துல கொஞ்சம் மாறி சொல்லுவாங்க, இந்த அம்மா இப்படித்தான், என்ன ஒரு புருஷனை கட்டின பாடு பெரும்பாடாக இருக்குது அப்படின்னு. என்னாச்சு அப்படின்னு, வேலைக்காரி இடுப்பை போய் கிள்ளிருக்கான். இப்போ வந்து கேட்டுச்சு, ஏன் வேலைக்காரி இடுப்பை போய் கிள்ளின அப்படின்னு. நீ தாண்டி சொன்ன பொழுதன்னைக்கு அவள் சொரணை இல்லாதவ சொரணை இல்லாதவன்ட்டு அதை செக் பண்ணி பார்க்குறானா. சொன்னது ஒரு டைமிங்காக. நேற்று நான் வேலைக்காரி கூப்பிட்டு படம் பார்க்க போனது என் முண்டாட்டிக்கு எப்படி தெரிஞ்சு வச்சுரா அப்படின்னு. அப்புறம் என்ன செஞ்சா, சொல்லு சொல்லுன்னு சொல்லி முழு கதையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டா. அவன் என்ன வேற நினச்சிருந்துருக்கான், கதையை பூரா சொல்லமா சொல்லமா அப்படின்னு.
கணவன் மனைவி பற்றி சொல்லும் பொழுது ரெண்டு பேர் கோயிலில் நின்று வேண்டிட்டு இருந்தாங்களாம். அப்போ வந்து பொண்டாட்டி வந்து சொன்னாங்களாம், நீ என்ன வேண்டிட்ட அப்படின்ன உடனே, நான் 7 ஜென்மத்துக்கும் நான் உங்களுக்கு பொண்டாட்டியாக இருக்கணும்னு வேண்டிட்டேன். இன்னொன்று அவரும் வேண்டிட்டாராம், நீங்கள் என்ன வேண்டிட்டீங்க? இது 7வது ஜென்மமாக இருக்கணும்னு வேண்டிட்டேன்.
மதன் சார் தான் அந்த கேரக்டர் நினைக்கிறேன்.
இன்னொன்று, கலை மேடைங்கிறது ரொம்ப முக்கியம். கலை மேடை சில இடத்துல கொலை மேடையாக மாறிடும், பார்த்துருக்கீங்களா? ஒருத்தன் பேசினாடா போச்சு, ஊரே அதுக்கிட்ட தெரிச்சு ஓடிடுவாங்க. அதில் இந்த பாச தெரியாட்டியும் சிக்கல். ஒரு ஆள் 15 நிமிஷம் மேடையில் பேசியிருக்காரு, பக்கத்தில் ஆலமரம் டமான்னு சாஞ்சிருச்சு.
இருக்கான். ஏன் 15 நிமிஷம் பேசினாரு, இவ்வளோ பெரிய ஆலமரம் சாஞ்சிருச்சு, அறுத்தே சாச்சிட்டால மனுஷன், அறுத்து சாச்சிருக்கான்னு சொல்லி அவன் அந்த அறிவே நினச்சிட்டான். இன்னும் இடத்துல இப்போ நம்ம ஆள் ஒரு ஆள் வெளிநாட்டுக்கு போனார். அங்கே இதே மாதிரி ஒரு சொற்பொழிவு அடிக்க 2000 பேர் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இவனுக்கு பாசையும் தெரியாது ஒன்றும் தெரியாதுல்ல, இருந்தாலும் ஜமால் பேம்னு சொல்லி கூட்டத்தோட கூட்டமாக உட்காந்தாச்சு. இவர் பேசிக்கிட்டே இருக்கார். பக்கத்தில் ஒரு ஆள் என்ன ஆச்சுன்னா அதை நம்ம செய்வோம்னு சொல்லி அவர் கை தட்டினா இவன் கை தட்டினான், அவர் சிரிச்சோன்னா இவன் சிரிச்சான். திடீர்னு அவன் எந்திரிச்சான், இவன் எந்திரிச்சால அடி அடி அடித்து சட்டையை கிழிச்சு மொந்து மொந்து மொத்திவிட்டாங்க. அழுதுகிட்டே ஏங்க நீ அடிச்சிங்க அப்படின்னு. வெளியே நிற்கிற ஒரு அம்மா வந்திருக்கு, அவங்க வீட்டுக்கார் யாருன்னு சொன்னேன். அவன் எந்திரிச்சா அது வாஸ்துவான், நீ ஏன்டா எந்திரிச்ச அப்படின்னு மாட்டிக்கிட்டானா. கரெக்டாக டயமாக சமயோசித்த புத்தியாக இல்லாட்டி இப்படி தான் மாட்டிக்கிற உண்டு. இப்போ ஒரு நிகழ்ச்சிக்கு எங்களை கூப்பிடுவாங்க. ஞாயிற்றுக்கிழமை அந்த ஊரில் திருவிழா, எங்களை புதன்கிழமை வந்து நிகழ்ச்சி பண்ண சொன்னாங்க. என்னங்க ஞாயிற்றுக்கிழமை திருவிழாவுக்கு புதன்கிழமை கூப்பிட்றீங்க, நீங்கள் புதன்கிழமை பண்ணுங்க, அவங்க ஞாயிற்றுக்கிழமை சிரிப்பாங்க, அவ்வளோ கேட்பாங்க அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி புன்னோய்க்கு இவ்வளோ கேப்பு இருக்குது. அதுவும் ஒன்று சில இடத்துலலாம் சிரிப்பாங்க, சிரிப்பை நிறுத்த தெரியாது. அது எதுக்குன்னா சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க, சிரிப்பை நிறுத்த தெரியாது. ஏன்னா அடுத்து ஜோக் சொல்லிடுவானோமோன்னு பயத்தில். நீங்கள் அப்படி தான் இருப்பீங்க போல தெரியுது, ஒரு மால் பார்க்கும்போது தெரியுது. காரணம் என்னென்னா, ஒரு ஆஃபீஸில் காலையில் மேனேஜர் வந்தார். மேனேஜர் வந்தால் தினம் ஒரு ஜோக் சொல்லுவார், அத்தனை பேரும் சிரிப்பாங்க. ஆஃபீஸில் இருக்க போகிறான் ரெகுலர் அதே நடக்கும். அதே மாதிரி வந்தார், ஜோக் சொன்னார், எல்லாம் சிரிச்சாங்க. ஒரே ஒரு ஆள் மட்டும் குரங்கு ரத்தம் குடிச்சிட்டு கோவத்தோடு உட்காந்த மாதிரி உட்காந்துட்டான். என்னப்பா என்னைக்கு ரெகுலராக வந்தோன்னு ஜோக் சொல்லுவேன் சிரிப்பேன், இன்னைக்கு என்ன சிரிக்காமல் இருக்க அப்படின்னு. எதுக்கு நாளைக்கு நான் ரிட்டையர் ஆக போகிறேன் இல்லை அப்படின்னு இருக்கான். அப்படின்ட்டா என்ன அர்த்தம் பாருங்க. அதாவது அந்த ஆளுக்காகவே சிரிச்சுக்கிட்டு இருந்திருக்கான். இப்போ நீங்கள் எனக்காக சிரிக்கிற மாதிரி அது ஒரு சில இடங்கள் நடக்கிறதானே, அதனால் அது ஒன்றும் பெருசாக எடுத்துக்கிறது கிடையாது. காரணம் என்னங்கன்னா, நம்ம எப்போ எல்லாரும் விஷயம் சொல்கிறதா, அதாவது நம்ம படுத்துக்கிட்டே பாலிடெக்னிக் கட்டினோம்னா செங்கலை உருட்டி செவனேன்னு போயிடுவாங்க. சரி யாருன்னு சின்ன பையன் தான் பிச்சு உதருவாங்க. காரணம் ஒரு ஒரு வரைக்கும் சொல்கிறது. அன்றைக்கி ஒரு பையன் என்ன செஞ்சிருக்கான், பாயை எடுத்துக்கிட்டு படுக்கிற பாயை எடுத்துகிட்டு ஆஃபீஸ் போயிருக்கான். என்ன நினச்சிருக்க ஆஃபீஸை பற்றி, எதுக்கு பாயை எடுத்துக்கிட்டு ஆஃபீஸ் வர, நான் ஆஃபீஸ் பாய், ஏதோ பொருத்தமாக இருக்க வேணாமா அப்படின்னு. இது எவனா கொஞ்சமாக நம்மளும் எத்தனையோ வருஷம் ஆஃபீஸ் பாயின்ற வேர்டு இருக்குது, ஆனால் அதை தனியாக எடுக்கிறது அவங்களுக்கு இந்த ஆற்றல் இருக்கும். அப்புறம் சொன்னார், அவன் யார் உங்கள் சொந்தக்கார பையலா, என்ன 15 ஆப்பிள் வாங்கிட்டு வர சொன்னேன், 14 தான் வாங்கிட்டு வந்திருக்கேன், யார் அவன்? அந்த ஒன்று விட்ட தம்பி, நான் ஒன்றை விட்டுட்டு வந்துட்டேன்ல. அப்போ அதே மாதிரி வீட்டுக்கு வந்து சும்மா இருக்கலாம்ல, டீயை குடிச்சுவிட்டு, ஆரியா உன் பையலா, டே அப்பா மூக்கு மூலியமா அச்சு அசப்பில் ஒன்னிய மாதிரியே இருக்கானையா, ஏய் வாக்கிய தண்ணி மூந்து வாயை கழுவியா, அவன் பக்கத்து வீட்டுக்காரன், நீ வாட்டுக்கு எதுவும் சண்டை இழுத்து விட்டு போயிடாத அப்படின்னு. ஒரு டீக்காக இவ்வளோ வசனம் பேசினான்னா அவன் அடுத்து சர்ப்பத்துக்கெல்லாம் என்ன செய்ய போறான்ட்டு நம்மளுக்கு திகப்பாக இருக்குது. நான் ஒரு இடத்துல வாயை கொடுத்து வம்புகள் வெளுத்து உண்டு குட்டி போயிருந்தேன். அவனை பார்த்து ரொம்ப நம்ம பெரிய புத்திசாலி மாதிரி, பன்றிக்கு எத்தனை கால்ரா சொல்லிட்டான். சரி அதுக்கு அடுத்து அடுத்து கேட்க சொரம் போடுவாங்க, பன்றி காலில் எத்தனை விரல் இருக்குது அப்படின்னு. இது நான் கேட்டது, கொஞ்சம் காலை காட்டுங்க அப்படின்ட்டான். அதுக்கடுத்து என்ன ஆயிருக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்ல. அதனால் நம்மளுக்கு அந்த சிரமம் இல்லை. ஏன்னா மொழி தெரியாத கூட சிரிக்க வைக்கிறதுக்கான எல்லா நிகழ்ச்சி இருக்குது. காது இல்லாதவருக்கு ரசிக்கிறது இருக்கா, இருக்குது. பார்வை இல்லாதவங்களுக்கு இருக்குது. அப்போ எல்லா கலைஞர்களையும் எல்லா ஒரு பார்வையாளர்களும் சந்தோஷப்படுத்துகிற ஒரு நிகழ்ச்சி.
வாழ்க்கையில் எது நிரந்தரம் அப்படின்னா பொண்ணு பொருள் நிரந்தரம் கிடையாது. மனிதன் அவனிடத்தில் உள்ள மனித நேயம் தான் அந்த உலகத்தில் நிறந்தது. அந்த மனித நேயத்தை கொஞ்சம் கொஞ்சம் மக்கள்கிட்ட சாகடிக்காமல் இருப்பதற்கான ஒரு நிகழ்ச்சி. ஏன்னா அந்த ஹிட்லர், நெப்போலியன், அலெக்சாண்டர் இவங்கட்டெலாம் கொஞ்சம் நகைச்சுவை இருந்திருந்தா இந்த அளவுக்கு தீவிரவாதி இரண்டாம் உலகப் போர், ஒன்றாம் உலகப் போன்ற உலகப் போர்களாம் நிகழ்ந்திருக்காதுன்னு சொல்லி 100வது வாரங்களை தாண்டி மக்களை சந்தோஷக்கோட்டில் ஆழ்த்தி கொண்டிருக்கின்ற அன்பு நேயர் பெருமக்களுக்கும் என்றென்றும் எங்களுடைய அசத்தப்பயார்களுக்கு கடமைப்பட்டிருக்கு என்று சொல்லி இந்த வாரம் உங்களிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.
இன்னைக்கு ட்ரெஸ்ஸு பிரமாதமாக இருக்கு, என்ன?
மொதல் எபிசோடு சார் பண்ணோன்னா புது சொந்தத்தில் கோட்டை எடுத்து எங்கள் அம்மா அவங்கள டிவியில் வரேன் பாருமா அப்படின்னேன்.
ஆ.
கோட்டை பார்த்தோன்னே பாராட்டவன்னு சொல்லி ஆசையாக உட்காந்தேன். என்னடா மாட்டாஸ்பத்தி டாக்டர் மாதிரி வந்திருக்க அப்படின்னாங்க. அன்னைக்கோட அந்த ஒயிட் கோட்டை கலத்திட்டு இது மாற்றிட்டு.
Madurai Muthu வந்து இந்த அசத்த போவது யார் ப்ரோக்ராமுக்கு வந்து பெரிய சொத்து. அதாவது ஒரு கோ ஆர்டிஸ்ட் வச்சுட்டு காமெடி பண்ணுறதுங்கிறது வந்து ஈஸி. ஒரு 4 கேரக்டர்ஸ் இருந்தால் மாற்றி மாற்றி பேசுவாங்க, மாடுலேஷனாக சேஞ்சஸ் வரும். ஒரே கேரக்டர் பல விஷயங்களை வந்து பல கேரக்டராக இருந்து பேசி நம்மளை சிரிக்க வைக்கிறது வந்து பெரிய விஷயமே இல்லை. அதுவும் ஸ்டேஜில் இத்தனை பேருக்கு நடுப்புற நின்று பேசிட்டு எல்லாரையும் வந்து அந்த காமெடி சென்ஸோட எல்லாரும் சிரிக்க வச்சு ஒரு அப்ளாஸ் வாங்குறது வந்து பெரிய விஷயம். Really good.
Well done Muthu, as usual.
ரொம்ப நன்றிங்க சார். நன்றி, நன்றி.
ஒரு சில நடிகர்கள் வந்து சங்கீதம் கற்றுக்கணும்னு ஆசைப்பட்றாங்க சார்.
ஆ
இவர் தான் பாட்டு வாத்தியார், அறகுறை பாட்டு வாத்தியார்.
ஆ
அந்த ஜதியை வந்து சொல்லித்தராரு, அதை நான் சொல்கிறேன் சார்.
அசத்திருங்க.
ஓகே சார், நன்றி சார்.
வாங்க சார். ஐயோ சார், வணக்கம் சார்.
வணக்கம்.
பாட்டு வந்து அறிவிட்டு தேடி வந்திருக்கீங்களே சார், ரொம்ப சந்தோஷம் சார்.
பாடுறா பாடு.
நாதின் தின்னா நாதின் தின்னா நாதின் தின்னா நாதின் தின்னா திக்தா திகி திகி திக்தா திகி திகி திக்தா திகி திகி திக்தா திகி தி திகிடுதானா தானதா திகிடுதானா திகிடுதானா. ஆஹா, எம்ஆர் ராதா சார் என்ன அழகா பாட்டு போயிட்டாரு. ஆகா, அடுத்து யாரோ வருவாங்கன்னு நினைக்கிறேன்.
அட வாத்தியா கொக்க மக்க வாத்தியா.
கவுண்ட் பண்ண. ஐயோ ரொம்ப சந்தோஷம்ண்ணே.
இப்ப பேரை மாத்திட்டேன், கவுண்ட பெல்.
என்னண்ணே கவுண்டர் பெல்லா? சூப்பர்ண்ணே,
ஆமா, நல்ல பாட்டு ஒன்று பாடு, சொல்லி கொடு.
சூப்பரா படண்ணே. நாதின் தின்னா நாதின் தின்னா நாதின் தின்னா நாதின் தின்னா திக்தா.
எத்தனை வாட்டி திம்ப, எத்தனை வாட்டி திம்ப?
இது ஜதி ஜதி.
சதியா சதி மாதிரி இருக்கு.
நாதின் தின்னா நாதின் தின்னா நாதின் தின்னா நாதின் தின்னா திக்தா திகி திகி திக்தா திகி திகி திக்தா திகி திகி திக்தா திகி திகதனா தானதா திகதனா தானதா திகதனா தான.
நான் பார்த்தா நாதிம் தின்னா நாதிம் தின்னா நாதிம் தின்னா நாதிம் தின்னா தித்தா திகி திகி தித்தா திகி திகி தித்தா திகி திகி தித்தா திகி திகி திகிர்தான் தான் தா திகிர்தான் தான் தா திகிர்தான தான தான நோய் அருணுங்க அருணுங்க.
பாடுங்க. அண்ணா. ஆகா, கலக்கிட்டார்ப்பா கவுண்டரு.
வாத்தியாரு, நீ என்ன குஸ்தி வாத்தியாரா இல்ல வேற ஏதாவது வாத்தியாரா?
பாட்டு வாத்தியார்.
பாட்டு வாத்தியாரா?
ஆமா,
நல்லா பாடுவியா?
சூப்பரா பாடுவேன்.
எங்க
தாம் தரிக்கிட தீம் தரிக்கிட தோம் தரிக்கிட நம் தரிக்கிட
அருமையான பாட்டு,
தட்டி தரிக்கிட திம் திம் தரிக்கிட தோம் தம் தரிக்கிட நம் தம் தரிக்கிட
அற்புதமான பாட்டு.
தாம் தீம் தோம் ஜம் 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 தாம் தீம் தோம் நம் ஜம் ஜம் தக்கிட்ட தத்திமி தத்தி தலாங்க தோம் தத்தி தலாங்க தோம்.
நிறுத்து, இதுக்கு மேல நான் பாடுறேன்.
பாடுங்க.
தாம் தீம் தோம் தோம் நம் தருகிட்ட தர தத்தித்தலாக்குதோம் தித்தித்தலாக்குதோம் தும் தும் தலாக்குதோம் தக்கிட்ட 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 தோம்.
சார்.
நல்லாரு ராஜா, நல்லாரு.
ஆஹா ஆஹா, என்ன அற்புதம் பாட்டார் சார்.
கற்பகவல்லி
வாதி வாதி வாதி.
சார் சுருளி சார், என்ன
ஐயே, நீங்க நல்லா பாடுவீங்களாமே?
சார் அருமையா பாடுவேங்க.
ஏன் சொல்லி கொடுங்க, நானும் பாடுறேன். நீங்க எப்படி பாடி பிச்சை எடுக்கிறீங்களா? நானும் பாடி எடுக்கிறேன்.
பிச்சை எடுக்கிறேனா? எப்படி பாடுறீங்க பார்க்கலாம். நான் பாடி.
பாடுங்க.
தாம் தரிக்கிட தீம் தரிக்கிட தோம் தரிக்கிட நம் தரிக்கிட
நாம் தருகிறது, தீம் தருகிறது, தோம் தருகிறது, நம் தருகிற,
தத்தி தரிக்கிட திம் திம் தரிக்கிட தொம் தொம் தரிக்கிட நம் தம் தரிக்கிட
சத்தி தருகிற, தித்தி தருகிற, ஜம் ஜம் தருகிற, ஜம் ஜம் தருகிற, நம் ஜம் தருகிற.
தாம் தீம் தோம் நம் ஜம் ஜம்.
தாம் தீம் தாம் தாம் ஜாம் ஜாமி ஜாம் ஜாமி ஜாம் ஜாமி. ஐயே ரமா.
ஐயோ, தெரியாதனமா பாட சொல்லிட்டோமே. நம்ம உசுரை வாங்கிட்டு போறாரு. யாராவது ஏ தம்பி, என்னப்பா எப்படிப்பா இருக்க?
நல்லா இருக்கேன் மாமா.
ரொம்ப நேரம் ஆளே காணுமே உன்ன.
ஸ்கூலுக்கு போயிட்டேன்.
ஸ்கூல் போயிட்டியா? எப்படி படிச்சிட்டு இருக்க?
நல்லா படிச்சுட்டு இருக்கேன் மாமா.
என்ன படிக்கிறியா?
ஸ்கூல்லையே நான் தான் ஃபர்ஸ்ட்டு.
ஃபர்ஸ்டா? எதுல ஃபர்ஸ்ட் நீ?
9 மணிக்கு ஸ்கூல்னா 7 மணிக்கே போயிடுவேன்.
ஓ,
மாமா இது யார் தெரியுமா?
ஆ தெரியுமே.
எங்கள் ஸ்கூல் இங்கிலீஷ் மிஸ்.
ஆ
அவங்க எல்லாம் யார் தெரியுமா? இந்த உட்காந்துருக்கிற தாடி மாமா.
யாரு? ஆ
அந்த மாமா வந்து ட்ரில் மாஸ்டர்.
ஓ ட்ரிம்.
நிறைய நிறைய கேம்ஸ் எல்லாம் சொல்லி தருவார்.
ஆ மீசை கூட ட்ரிம்மாக வச்சிருக்காரு.
நிறைய விளையாட்டு சொல்லி தருவார். சீட்டு விளையாடுறது, குண்டு விளையாடுறது, இதெல்லாம் சொல்லி தருவார்.
ஆ அப்புறம் வேற பேசுறேன். ம்
நீ பாட வேண்டாம், நான் தான் பாடுவேன்.
சரி பாடு பாடு பாடு.
பார்த்தா
ஆ பாடு பாடு பாடு. செல்லம் செல்லம்.
ஸ்கூலில் சொல்லி கொடுத்து பார்த்து பாரு.
ஆ பாடு பாடு பாடு.
நிலா நிலா ஓடி வா, நில்லாமல் ஓடி வா, நிலா நிலா ஓடி வா, நில்லாமல் ஓடி வா, மலை மீது ஏறி வா, மல்லிகைப்பூ கொண்டு.
ஆஹா, இந்த வயசுல இவ்வளோ அழகாக பாடுறியே. ஆ நிச்சயம் நீ நல்லா வருவ. ரொம்ப சந்தோஷம். போய் சமத்தா ஆற்றுல போய் ஹோம்ஒர்க்லாம் எழுதிட்டு சமத்தா தூங்கணும். நாளைக்கு ஸ்கூல் உண்டு இல்லையா? ஆ போ வச்சிடலாம். போ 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 போ. ஆஹா, குழந்தைய கூட என்ன அழகாக பாட ஆரம்பிச்சிருச்சு.
வாஜாரே வாஜாரே வாஜாரே.
ஆ சார், அண்ணே ஜனகராஜனே, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம். நீங்க என்ன பண்ணுவீங்க?
ஜதி சொல்லுவேன்.
பாடுவீங்க.
ஆ
நான் கேட்டு ஓடுவேன். பாடுங்க.
ம் தாம் தருகிட தோம் தருகிட தீம் தருகிட நம் தருகிட தத்தி தருகிட துந்தம் தருகிட நந்தம் தருகிட நந்தம் தருகிட.
இதோ பாடணுங்கிறீங்க.
ஆ
வெரி சிம்பிள். தோம் தருகிட்ட தீம் தருகிட்ட தோம் தருகிட்ட நம் தருகிட்ட தச்சித்தலாங்குதோம் திச்சித்தலாங்குதோம் தகஜிம் சகஜிமுதோம் தச்சித்தலாங்கு திச்சித்தலாங்கு தொத்துத்தலாங்கு தச்சித்தலாங்கு தச்சித்தலாங்கு. நீ எல்லாம் பாட்டு வாத்தியாரே போடாட்டா.
என்னப்பா அது ஜனகராஜ் அப்படி சொல்லிட்டு போயிட்டாரு. ம் பரவாயில்ல.
நினைச்சுடாங்க கொப்பறானே.
சார் நீங்களா?
ஏங்க காதெல்லாம் அடைக்குது. நானா பாடுறேன், நானா பிச்சு போவாடா பிச்சு.
இல்லை, உங்களை பார்த்தா எனக்கு கொஞ்சம் பயமாக தான் இருக்குது.
மரியாதை எனக்குன்னு சொல்லி கூட நானும் பாடுறேன். உன்னை உயிரோடு விட்டு போயிட்டு
சொல்லித்தரேன். ஐயோ வேணாம் வேணாம் வேணாம், நீங்கள் பாடினா போதும். ஆ பாடு பாடவா?
பாடு பாடு, அப்புறம் பார்ப்போம்.
ஆ ஒன்றும் பண்ணிட மாட்டீங்கல்ல? ஆ நாதின் தின் நானாதின் தின்னா நாதின் தின் நானாதின் தின்னா திக்தா திகி திகி திக்தா திகி திகி திக்தா திகி திகி திக்தா திகி தி திகடதனா தானதா திகடதனா தானதா திகடதனா தான.
நாஜிம் ஜின்னா நாஜிம் ஜின்னா ஜிச்சா ஜிகி ஜிச்சா ஜிகி ஜிச்சா ஜிகி ஜிகர் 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 ஜான ஜான ஜா ஜிகர் ஜான ஜான ஜா ஜிகர் ஜான. இந்த மாதிரி ஒழுங்கா பாடு, இல்லை நல்லா வாத்தியார்கிட்ட போய் பாட்டு கற்றுக்கிட்டு வா. பிச்சு போடு பிச்சு போடாதே.
அப்பா தப்பிச்சோப்பா. ஆளை பார்த்து தான் பாட்டே சொல்லி தரணும், இல்லை நம்மளை போட்டு தள்ளிடுவாங்க. ம், அடுத்து யார் வர பார்ப்போம், டைம் வேறு ஆச்சு. கற்பகவல்
மாஸ்டர்
வாங்க வாங்க, நீங்கள் புதுசாக இருக்கீங்க.
நான் பாட்டு கற்றுக்கு வந்திருக்கேன்.
பாட்டா? கவலையே படாதீங்க, என்கிட்ட எல்லா நடிகர் வந்து அழகாக பாட்டு கற்றுட்டு போயிருக்காங்க, ரொம்ப அருமையாக பாடுறாங்க. அதனால என்கிட்ட பார்த்து கட்டிக்கணும்னு வச்சுங்களேன், நீங்கள் பெரிய பாடகராக வந்துடுவீங்க.
அப்படியா?
ஆமாம் ஆமாம்,
நிறைய மியூசிக் டைரக்டர் சான்ஸ் தருவாங்க.
கண்டிப்பா
முதல்ல மதன் பாப் மாமா தான் தருவார்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா நானே அவருக்கு ரெக்கமெண்டேஷன் பண்ணுவேன்.
சரி சரி சரி,
சரியா? இப்போ வந்து நான் ஜதி பாடுவேன், கரெக்டாக பாடணும். நீங்கள் பாட்டீங்க, தமிழ்நாட்டு நீங்கள் தான் நம்பர் 1 பாடகர்.
கண்டிப்பா பாரு, கண்டிப்பா.
நாதின் தின்னா நாதின் தின்னா நாதின் தின்னா நாதின் தின்னா திக்தா திகுது நாது தின்னா திக்தா திகு திகு திக்தா திகு திகு திக்தா தி திகடு தானே தானா திக்தா தானாதா திகடு தானா தானதா.
நாஜிம் ஜின்னா நாஜிம் ஜின்னா நாஜிம் ஜின்னா நாஜிம் ஜின்னா ஜித்தா ஜிகி ஜிகி ஜித்தா ஜிகி ஜிகி ஜித்தா ஜிகி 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 ஜான் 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 ஜிகி ஜான் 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 ஜிகி ஜான் ஜான் ஜா ஜிகி ஜான் ஜான் ஜான ஜான ஜா ஐயா ஜான ஜான ஜான் ஜான ஜான ஜான் ஜான ஜான.
ஐயோ பைத்தியமா? அட பாவிகளா டே. ஆஹா அப்பப்பா, ஐயோ பைத்தியம்ல, நம்மளை பைத்தியக்காரன் ஆக்கி போயிட்டான்.
Fantastic imagination Guna Sridhar. அதாவது எல்லாம் டைலாக்கை சொல்லிவிட்டு அதை எல்லா நடிகர்களும் பேசினா அப்படி இருக்கும். ஆனால் ஜதி, இந்த ஜதியை வச்சு அதில் வந்து ஒரு டைலாக்கையும் மிக்ஸ் பண்ணி ரொம்ப பிரமாதம். இதில் என்னென்ன குணா கிட்ட நிறைய பேர் மிமிக்ரி பண்ணுறாங்க தமிழ்நாட்டில். கோவை குணா கிட்ட இருக்கிற ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட் அண்ட் ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, அந்த நடிகருடைய ஜெஸ்டர்ஸ், அந்த பாவங்கள் எல்லாம் கொண்டாடுற ஒரு மிகச்சிறந்த கலைஞர் குணா.
எக்ஸ்பிரஷன் எக்ஸ்பிரஷன்
அதே மாதிரி ஜதி ரொம்ப நல்லா பண்ணீங்க. Excellent concept, keep it up Guna, keep it up.
Thank you sir.
எல்லாமே மிமிக்ரி அந்த வாய்ஸை மாற்றி பேசுகிறது தான் வந்து ஹைலைட்டாக, அதில் தான் கவனம் இருக்கும். இவர் வந்து ஒவ்வொரு ஆர்டிஸ்ட்டையும் வந்து நம்ம கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்திருக்காரு. நம்ம வந்து ரொம்ப நாளாச்சு அந்த ஆர்டிஸ்ட்லாம் பார்த்து. அவங்க மறைஞ்சிட்டாலும் இப்போ இவங்க பண்ணும்போது அந்த கேரக்டர்ஸ்லாம் நம்ம ரியலாக நம்ம முன்னாடி வந்து பர்ஃபார்ம் பண்ணால் எப்படி இருக்குங்கிற ஃபீல் க்ரியேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா பண்ணீங்க குணா சார்.
நன்றி சார், நன்றி சார், நன்றி.
தவறாம நம்ம Asathal TV யை எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அறுபதையும் சிரிக்க வைப்பா, இருபதையும் ரசிக்க வைப்பா, கொஞ்ச நேரம் அசந்திங்கன்னா செத்தவனையும் சிரிக்க வைப்பா.
அசத்துறானுங்கப்பா.